வணக்கம் நண்பர்களே, மேஷ ராசி மற்றும் meshaLagnam நண்பர்களுக்கு என் அன்பான வாழ்த்துகள். இன்றைய வீடியோவில் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி எப்படி அருமையான பலன்களை தரப்போகிறது என்பதை தெளிவாக பார்க்கப் போகிறோம். நண்பர்கள், உங்கள் லக்னாதிபதியான செவ்வாய் டிசம்பர் ஏழாம் தேதி முதல் தனது இன்னொரு ஆட்சி வீடான விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி அடைந்துள்ளார். இந்த பயிற்சி காரணமாக மேஷ ராசி மற்றும் meshaLagnam நண்பர்களுக்கு மிக நல்ல பலன்கள், தன்னம்பிக்கை உயர்வு, முயற்சிகளில் வெற்றி, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும் நிலை உண்டாகி வருகிறது. மேலும் நண்பர்களே, ஜனவரி பதினாறாம் தேதி முதல் செவ்வாய் சனியின் மகர ராசி பத்தாம் வீடு கர்மஸ்தானம் சென்று உச்சம் அடைக்கிறார். இதனால் செவ்வாய் மிகவும் வலுப்பெற்று உங்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் பெரிய முன்னேற்றம், பதவி உயர்வு, அதிகாரம், மதிப்பு, மரியாதை, வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் போன்ற மிக மிக சிறந்த பலன்களை வாரி வழங்க உள்ளார். ஒரு முக்கிய குறிப்பு நண்பர்களே, லக்னாதிபதியான செவ்வாய் வலுப்பெறும் காலத்தில் கோபம், அவசரம், பதட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மனதை கட்டுப்படுத்துங்கள், பொறுமையுடன் செயல்படுங்கள், வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். அப்படி செய்தால் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஒரு விஷயம் நண்பர்களே, மேஷ ராசியில் பிறந்த மற்ற லக்னக்காரர்களுக்கு அவரவர் லக்ன ஆதிபத்தியத்தின் அடிப்படையில் இந்த செவ்வாய் பயிற்சியின் பலன்கள் மாறுபடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பயிற்சி பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எஸ்ஆர்ஆர்இ ஜெர்மன் சில்வர் கொலுசு திரிசூலம் முருகவேல் லட்சுமி குபேர காயின். மேலே காணப்படும் பொருட்கள் மொத்த ஹோல்சேல் மற்றும் சில்லறை ரீட்டைல் விற்பனைக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் தெரிகின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.